ஆற்றலுக்கு செயலாளராக பணியாற்றி மறைந்த அண்ணன் திரு செந்தில் புதுக்கோட்டை மாநகரின் தம்பதியினுடைய அன்பு மகன் புதுக்கோட்டை மாநகர இளைஞர் அமைப்பாளர் தம்பி கணேஷ் தகோபதி கஸ்தூரி ரத்தன ஆகியோர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் சார்பாக மனமாக்கலை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை இந்த திருமணத்தை நடத்தி நாளை நான் வந்து

அதன் திரு செல்லப்பாணி அவர்களுக்கு வீட்டினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய சொந்த வீட்டில் ஒரு திருமணம் எவ்வளவு உணர்ச்சி வசதி உணர்ச்சி வசமோ உணர்ச்சி ஒப்பூர்மான இருக்குமோ அதே உணர்வு தான் இந்த திருமண விழாவிலே நான் பங்கேற்று ஏனென்றால் இது கழக குடும்பம் அதே விட முக்கியம் இது இளைஞரணியினுடைய குடும்பம் இது எல்லாத்தையும் மிக முக்கியம் இது நிசா குடும்பம்

மூன்று முறை சிறப்பாக பணியாற்றினார் அதே போல புதுக்கோட்டை மாவட்ட கழகம் பிரிக்கப்பட்ட போது வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொருளராகவும் சிறப்பாக பணியாற்றினார் அவர்கள் செந்தில் அவர்களை மாநகர கழக செயலாளராக உயர்த்தினார்கள் அது மட்டும் தளபதி அவர்களை மேயராக மக்கள் பணியாற்றுகின்ற அந்த வாய்ப்பையும் நம்முடைய கழக அவர்கள் வந்தார்கள் தாத்தா பணியில அப்பா வரையில இன்றைக்கு நம்முடைய தம்பி மதமகன் கணேசன் அவர்களும் இன்றைக்கு கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்பாவை போலவே தம்பி கணேசன் அவர்களும் இன்றைக்கு இளைஞர்களே மிக சிறப்பாக திறம்பட பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர் ஆகவேதான் இந்த நிகழ்ச்சியை நாம் அனைவரும் நம்முடைய குடும்ப நிகழ்ச்சி போல நாம் இங்கே நிகழ்ச்சியில் திருமண விட வேண்டிய நடந்து இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்க ஒவ்வொருத்தரும் இன்னொரு பார்க்கும் போது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உற்சாகமும் நகை கொடுத்து கொண்டிருக்கிறோம் அதற்காக நம்முடைய திராவிடமான அரசு சாதனைகளும் நம்முடைய முதலமைச்சருடைய சாதனை தான் குறிப்பாக மகளிருக்காக நம்முடைய ஆட்சியில் செய்யப்பட்ட திட்டங்கள் மற்றும் இங்கே சிலவற்றை மட்டும் குறிப்பிட விரும்புகிறேன் மகளிருடைய முன்னறிஞர்க்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சரங்கள் கிட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த கட்டிட விழா பேருந்து திட்டம் தான் இந்த திட்டத்தின் மூலம் இந்த நான்கு வருடங்களில் மட்டும் மகளிர் கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது கோடி மயங்களை ஒவ்வொரு மகளும் ஏற்பட்டுக்கிறாங்க அறுநூத்தி இருபது மயங்களால் மகளிரர் மேற்கொண்டு ஒவ்வொரு மகளிலும் கிட்டத்தட்ட மாதம் ஆயிரம் ரூபா தண்ணி செய்கிறார் அடுத்த அரசு பள்ளிகளில் சேரக்கூடிய மாணவிகள் பள்ளிக்கூடம் படித்து விட்டு உயர்நிலை படிக்க வேண்டும் என்ற அவருடைய ஆக்கத்தை கூட்ட வேண்டும் என்று கல்வி உணவு உதவித்தொகையாக புதுவை பெண் அமைச்சர் திட்டத்தின் மாதம் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மகளிருக்கும் அவருடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகின்றன அதே போல மாணவர்களுக்கு மாணவர்கள் மட்டுமல்ல மாணவர்களுக்கும் தமிழ் புதம் என்ற திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாணவருக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றன இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள் அதே போல இந்தியாவிலேயே இந்து மீளாத திட்டமாக முதல் மாநிலமாக நம்முடைய மாநிலத்தில் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மிக சிறப்பாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் இந்த இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் போது இல்லாதவர்களுக்கு மேலாக நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க சட்டசபையிலே நான் என்னுடைய பேச்சில் அறிவம் செய்கிறேன் விரைவில் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இந்த திட்டம் விரிவடை விடிவடைத்து விரிவடைந்து அனைத்து மகளுக்கும் பழைய மகளிர் உரிமை திட்டம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்ற வாக்குறுதியை சட்டமன்றத்திலே நான் கொடுத்தப்பட்டேன் எனவே இந்த அரசு குறிப்பாக மகளிருக்கு முதலுக்காக உடைக்கின்ற அரசாங்கம் எங்கள் அரசு கேட்டது உங்களுக்கு தெரியும் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒன்றிய அரசு பட்ஜெட் போட்டாங்க அந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்துக்கு கூட உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட உருக்குது இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடுங்கிற பேர் கூட ஒரு முறை அப்படிப்பட்ட ஒன்றிய அரசு அவங்களுக்கு பிஜாப்பு என்கின்ற அடிமை அதிமுக இவங்க ரெண்டு பேருக்கும் பாரத்து பாரத்தை கற்பணிக்கணும்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொடுத்தீங்களோ அதே போல தொடர் பிரச்சாரங்களை செஞ்சு மக்களை தந்துச்சு நம்முடைய ஆட்சிமுறை சாதனைகளை எடுத்து சொல்லி அனைவரும் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு திமுக தலைமையான கூட்டணிக்கு நம்முடைய தலைவர் மீண்டும் இரண்டாவது முறையாக தொடர்ந்து முதலமைச்சராக உட்கார ஏழாவது முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைய ஒரு களத்தில் இறங்கி பிரச்சார பணியில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு இலக்கு கொடுத்திருக்கிறாங்க குறைந்தது முப்பத்தி நாலுல குறைந்தது இருநூறு தொகுதியிலே வென்று காட்டுவோம் சொல்லியிருக்கிறாங்கன்னா

அவர்களுக்கு இன்னொரு வேண்டுகோள் அவர்களுக்கு பிறகு போகின்ற குழந்தை அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி ஒரு அழகான தமிழ் பெயரை சுட்ட வேண்டும் என்று அத்தனை பேர் சார்பாக மரமக்களை கேட்டுக்கொண்டு நீங்கள் எட்டு பேரும் தந்தை பெரியாரும் பகுத்தறிவு போல பேரிடர் அண்ணாவும் மாநில சுயாட்சியும் போல முத்தமிழ் நாட்டு கலைஞரும் கிராமம் முன்னேற்ற கழகம் போல நம்முடைய தலைவரும் உழைப்பும் போல பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று சொல்லி ஆயிரத்தி நன்றி நன்றி வணக்கம் முதன்மை மாநில இளைஞர்களின் ஒரு கொலை செயலாளர் சோதரர் இளையராஜா அவர்கள் மாவட்ட இலக்கணி அமைப்பாளர்களே சகோதரர் சண்முக மணிகாசு அவர்களே தலைமை செயற்குழு உறுப்பினர் செயலாளர்களே நிர்வாகிகளே அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே வரவத்தினுடைய பெற்றோர்களே உற்ற உறவினர்களே நண்பர்களே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே பெரியவர்களே